கோயில். இது கோயில் வந்து இது வந்து கோயில் வேலை செய்கிறதுனால இது வந்து குடோன் மாரி இருக்குது. அதில் தான் இப்போ அந்த பூனை இருக்குது. பாருங்க, எனக்கு எப்படி கொஞ்சுது பாருங்கள். இது வந்து இப்போ நேற்று தான் பார்த்தேன் இந்த பூனையை. நேற்று தான் பார்த்தேன். இவங்க வந்து இப்போ ஃப்ரெண்டு மாரி என்கிட்ட கொஞ்சுறாங்க. ம் சரி. இப்போ இவங்களை வீட்டுக்கு தூக்கின்னு போவேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பூனைலாம் இருக்குது. அது வந்து இதை கடிச்சிரும். ஏன்னா பெரிய பூனையே ஒரு 6 பூனை இருக்குது, குட்டி ஒரு இது 10 இருக்குது. மொத்தம் 16 பூனை வச்சுருக்கேன். 16 பூனை வந்து இருக்குது. இப்போ இவங்களை வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு வேணால் தூக்கிட்டு போகலாம். இந்த பாருங்க, இது இங்கே ஒரு நாய்க்குட்டி அடிபட்டுருக்கு. இதுக்கு இப்போ பால் கொடுத்து மாத்திரை போட்டிருக்கேன். பாருங்க, அதே பூனை குட்டி இடத்துல தான் இது இங்கே ஒரு சின்ன நாய்க்குட்டி ஒன்று அடிபட்டிருக்கு. இந்த பாருங்க, உங்களுக்கு சாப்பாடு காலை பால் கொடுத்து தான் இப்போ வந்து பால் குடிச்சிட்டு படுத்துனுக்குறாங்க. இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் நாளைக்கு. இந்த சின்ன நாய்க்குட்டி யாரோ அடிபட்டு தூக்கின்னு வந்து போட்டாங்கங்க. பாருங்க. இவங்களுக்கும் இப்போ வந்து அந்த மாத்திரை கொஞ்சம் போட்டு பால் கொடுத்து படுக்க வச்சுருக்கேன். இந்த இருங்க, அது வரைக்கும் வரும் பூனைக்குட்டி. இந்த பாருங்க, எங்களை தேடின்னு வந்துச்சு பாருங்க. அது பாருங்க, அந்த நாய்க்குட்டியை பார்க்குறதுக்கு வந்தோம். பார்த்துட்டு இதோ வந்துச்சு பாருங்க என் கூட. பாருங்க, இந்த இது எலும்பு உடச்சின்னு இருக்குது. உங்களுக்கு நாளைக்கு தான் ட்ரீட்மெண்ட்டு உங்களுக்கு. இதேமாரி இந்த நாய்க்கு வந்து இது அடிபட்டுருக்கு பாருங்க. அடிபட்டு இவங்களுக்கு பால் இப்போ அந்த மருந்து இது வச்சு பாத்திரம் வச்சு பால் கொடுத்தாங்க, குடித்தாங்க. குடிச்சிட்டு இது போகுது பாருங்க. வந்துச்சு பாருங்க. நண்பா வா ஓடு. இது பாருங்க, இந்த மாத்திரை போட்டோடனே ஆக்டிவ் ஆகிட்டாங்க. உங்களுக்கு காலையில் தான் கொடுத்துட்டு போனது மாத்திரை. பாருங்க, இது அடிபட்டுருக்கு. பாருங்க, அந்த இடத்துக்கு போகிறாங்க.